சிவசிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கருணையே வடிவான பார்வதி பரமேஸ்வரருடைய திருவருட்கருணையினாலும் அறந்தர் திருநாவுக்கரச நாயனாருடைய குருவருளினாலும் மீண்டும் இறையருள் தேடி பகுதியில் அவங்களெல்லாம் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் தொடர்ச்சியாக நம்ம திருவாமூரில் அவதாரம் செய்த திருப்புகலூரில் ஐக்கியமாகிய திருநாவுக்கரச பெருமானுடைய வாழ்க்கை வரலாறு ஒவ்வொரு பகுதிகளாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் கடைசியாக நம்ம பார்த்த பகுதி கைலாய காட்சி வாங்கினார் அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் கைலாய காட்சி போய் கைலாயத்தில் வாங்கல, தென் கைலாயம்னு ஒன்று இவரே உருவாக்குறார். ஏன்னா சுவாமி இவருக்காக உருவாக்குறார் அந்த இடம் திருவையாறு, அதான் திரு ஐயாறு அப்படின்னு பார்த்தோம். அங்கே இருக்கக்கூடிய தர்மசம்வர்த்தினி சமயத்தை ஸ்ரீ பஞ்சநதீஸ்வர சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து புறப்படுறார். போகின்ற வழியில திரும்பி அவர் எங்கே வர்றாருன்னா திருவையாறுலேருந்து திருவாரூர் நோக்கி வர்றார். திருவாரூர்ல மீண்டும் வந்து அங்கே இருக்கக்கூடிய எம்பெருமானை தரிசனம் பண்றார். யார? மன்மீகநாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய புற்றிடம் கொண்டாரையும் வீதி விடங்க தியாகராஜ சாம்ப பரமேஸ்வரர்னு சொல்லக்கூடிய தியாகராஜ பெருமானையும் மீண்டும் தரிசனம் பண்றார். அங்கிருந்து தரிசனத்தை எல்லாம் முடிச்சுட்டு அவர் திருப்புகலூர் அப்படின்னு ஒரு ஊருக்கு கிளம்புறார். திருப்புகலூர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு கஷேத்திரம். மூன்று புறம் நீரும் ஒரு புறம் நிலவுமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கஷேத்திரம். மூன்று தீர்த்தங்களை கொண்ட ஒரு நல்ல ஒரு அருமையான சிவாலயம். அங்க இருக்கக்கூடிய அம்பாள் சுவாமி ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப கிருபாமூர்த்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்னீஸ்வரர் அங்க இருக்க சிவபெருமான் பேர். அத்தகைய அந்த சுவாமியை போய் தரிசனம் பண்றதுக்காக அவர் போறார். தரிசனம் பண்ண இடத்துல வெறும் தரிசனத்தோட நடிச்சக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க என்ன பண்றாரு, உழவார பணியை மேற்கொள்றார். ஏன்னா உழவாரம் கண்ட உலக உலகேத்தும் உழவார படையாளி யாருன்னா நம்ம நாவுக்கரசர் பெருமான். அந்த அப்பர் பெருமான் அந்த திருப்புகலூர்ல உழவாரம் பண்றார். உழவாரம் பண்ணும்போது சுவாமியை போற திருவிளையாடல் பண்றார். ஏன்னா ஒருத்தருக்கு உலகத்து நியதியில உலகத்துல இருக்கக்கூடிய பொன் பொருள் மற்ற எதை பத்தியும் இருக்கக்கூடிய எல்லாவற்றிற்குமான ஆசைகளை எல்லாம் துறந்தவர்களால் மட்டும்தான் இறைவனுடைய திருவடி அடைய முடியும்ன்றது அப்படின்னு சொல்லுது நீதி. அப்ப சாமி வந்து சிவபெருமான் வந்து அப்பர் சுவாமியை செக் பண்றார். என்னன்னா இவனுக்கு இன்னும் உலக வாழ்க்கையில பற்று இருக்கா, ஆசைகள் இன்னும் இருக்கா அப்படின்னு சொல்லி நாவுக்கரசரை ஒரு சோதனைக்குள்ளாக்குறார். என்னன்னா அவர் உழவாரம் பண்ணும்போது அந்த உழவார கோலால் அப்படி செதுக்கி செதுக்கி இருக்கக்கூடிய புழுக்களையும் அந்த முள்களையும் எல்லாம் சுத்தம் பண்ணும்போது அங்கிருந்து நவரத்ன கற்கள் எல்லாம் நிறைய உடைந்து விழுது. முத்தும் பவழமும் வைரமும் மாணிக்கமுமா எல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஒரு விதமா இருக்கு. அந்த நவரத்னங்கள் எல்லாம் கலந்து அங்கே கிடக்குது. இதெல்லாம் என்ன பண்றாரு, எடுத்து கண்ணாடியில் அப்படி பார்த்துட்டு எல்லாம் கண்ணாடி கல், இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதன் மேலே, ஆனால் இது என்ன இந்த பொருள் தான் தெரிந்தும் அதெல்லாம் நமக்கு உதவாது, நம்ம இது எதுக்கு இது நமக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, எல்லாத்தையும் அள்ளி இப்படி குப்பை மாதிரி விசிறாரு.
அள்ளி தூக்கி போட்டுட்டு, எனக்கு இந்த எல்லா நவரத்னங்களையும் விட உயர்வா இருக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமான் தான் எனக்கு தேவை, வேற எதுவும் எனக்கு தேவையில்லை, வேற எந்த ஆசைகளும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. சிவபெருமான் அதுல வந்து அந்த வச்ச அந்த சோதனையில இவர் பாஸ் பண்ணிட்டார். அடுத்தது மீண்டும் சாமி என்ன பண்றாரு, அந்த ரெண்டாவது சோதனை என்னன்னு பார்த்தோம்னா, சரி நீ பொருள் மேல ஆசைப்படலை, அடுத்து இருக்கக்கூடிய மாது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் மேல ஆசைப்படுறையோ என்னவோ, ஏன்னா இவர் தான் சன்னியாசியாவே பிரம்மச்சாரியாகவே தன்னுடைய வாழ்நாள் ஓட்டிட்டார். அதனால அதையும் சோதனைக்குள்ளாக்கார் சுவாமி. எப்படின்னா ஆடல் மங்கையரை அனுப்புறாரு. அதாவது பரத்தையர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பழங்கால காப்பியங்கள் எல்லாம் பரத்தையர்கள்னு சொல்லக்கூடிய ஆடல் மங்கையரை அங்க அனுப்புறார் சுவாமி. ஒரு மூணுல இருந்து மூன்று ஆடல் மங்கையர்கள் வராங்க. வந்து இவருக்கு முன்னாடி நடமா நடனமாடி இவர் மேல எல்லாம் அங்கங்க தழுவி இந்த மாதிரிலாம் பண்றாங்க. இவரு அதுல சுத்தமா இவருக்கு இஷ்டம் இல்லை. அவர் ஆடும் போதெல்லாம் அவர் கண்ணங்களை மூடிக்கிட்டோம், முகத்தை சுழிச்சுக்கிட்டோம், இப்படியாகவே அவர் பாக்குறாரு. வேண்டாம், எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, எதுக்கு தேவையில்லாம வந்து என்கிட்ட இதெல்லாம் பண்ணி காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கோவப்படுறார். கோவப்பட்டு இவங்க எல்லாம் விலகி போங்க அப்படின்னு சொல்லிட்டு எட்ட அவங்க எல்லாம் தள்ளி விட்டுட்டு மீண்டும் தன்னுடைய உழவார பணியை தொடங்குறார். இப்படியாகவே ஆலயத்தை சுத்தி தன்னால முடிந்த, தன் உடலால் முடிந்த அளவுக்கு, தன் உடலில் இருக்கக்கூடிய ஆற்றல் முடிந்த அளவுக்கு அந்த கோயிலை சுத்தி எல்லா இடங்களிலும் உழவார திருப்பணியை மேற்கொள்றார். ஒரு கட்டத்துல உழவாரத்தை எல்லாம் முடிச்சுட்டேன் சாமி அப்படின்னு போய் உள்ள போய் இருக்கக்கூடிய எம்பெருமானாக இருக்கக்கூடிய சிவபெருமானை போய் தரிசனம் பண்ற. அங்க தரிசனம் பண்ணும்போது, சாமி எனக்கு உலகத்தினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாம் விட்டு போச்சு, உன்னுடைய திருவடியிலேயே என்னுடைய அச உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் ஒப்படைக்கணும்னு ஆசைப்படுற சாமி அப்படின்னு சொல்லி வேண்டும் போது அங்க இருக்கக்கூடிய அக்னீஸ்வர பெருமான், அதாவது திருப்புகலூர் வேளாக்குறிச்சி ஆதீனத்துக்கு சொந்தமான அந்த திருப்புகலூர்ல இருக்கக்கூடிய சுவாமி அக்னீஸ்வர பெருமான் அசரீரியா வந்து காட்சி தரார். நாவுக்கரசே, நீ என்னை வந்து சேரும் தருணம் வந்து விட்டது, வா, என் மூல திருமேனியாக கூடிய சிவலிங்கத்தோடு நீ கலப்பாயாக அப்படின்னு சொல்லி சுவாமி வந்து அசரீரில சொல்றார். மேலும் இவருக்கு மகிழ்ச்சி பா தாங்கல. இதனை கேட்ட உடனே கண்கள் எல்லாம் கண்ணுல நீர் பெருகி உடம்பெல்லாம் அந்த சிலிர்த்து போய் உடலில் இருக்கிற ரோமங்கள்னு சொல்லக்கூடிய மசுர்கள் எல்லாம் சிலிர்த்து போய் கண்கள்ல தானா தண்ணீர் கொட்ட ஒரு நெகிழ்ந்து போன ரூபத்துல இவர் நின்று ஒரு பாடல், கடைசி பாடல் தேவார பதிகத்துல, நாவுக்கரசருடைய பதிகத்துல கடைசி பதிகமாக இருக்கக்கூடிய எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியே பாடி நல்லால் அப்படின்னு சொல்லி அந்த அற்புதமான அந்த திருப்புகலூர் திருப்பதிகத்தை பாடுறார். அதுல அந்த ஒவ்வொரு பாடல்லையும் முதல் பாடல்ல பூம்புகலூர் மேவிய புண்ணியனே அப்படின்னு சொல்லிட்டு மீதி எல்லா பாடல்களையும் திருப்புகலூர் மேவிய புண்ணியனேன்னு முடிச்சிருப்பார்.
திரு புகழூர் மேவிய தேவதேவே அப்படின்னு சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாம அவர் எங்கெங்கெல்லாம் சுவாமியை போய் ரொம்ப நெருக்கமான முறையில் அவர் தரிசிச்சாரோ அந்த ஆலயங்களில் இருக்கக்கூடிய சுவாமி எல்லாம் அவர் மனசுல அப்ப வேண்டிக்கிறார். அப்படின்னா திரு மூலட்டானம் அமர்ந்தாய், ஆரூர் அமர்ந்தாய் அப்படின்னு சொல்லிட்டு அம்பலத்தாடு கண்டாய் அப்படின்னு சொல்லி அவர் எங்கெங்கெல்லாம் அவரு தன்னுடைய தலப்புற தல யாத்திரைகளை மேற்கொண்டாரோ அங்க எங்கெல்லாம் இறைவனை ரொம்ப நெகிழ்ச்சியோடு தரிசிச்சாரோ அந்த ஆலயங்கள் இருக்கக்கூடிய சுவாமிகளை எல்லாம் அங்க வந்து சொல்றார். அது எப்படி சொல்றாருன்னா, திரு மூலட்டானம், பட் அதாவது மூலட்டானம்ன்றது திருவாரூர், திருவாரூர் அவருக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியானது. அது இல்லாம திரு வீரட்டானம், இப்படியாக ஆனைக்காலிருந்து எங்கெங்கெல்லாம் அவர் தன்னுடைய பயணங்களை மேற்கொண்டாரோ அந்த சுவாமிகளை எல்லாம் சொல்லி பூம்புகலூர் மேவிய தேவதேவேன்னு சொல்லி முடிக்கிறார். இத்தனை தெய்வங்களை இவங்கெல்லாம் உன்னுடைய ரூபங்களை எங்கெங்கெல்லாம் நீ இருக்கியோ அங்கெல்லாம் வந்து என்னோட முழும்பால முடிஞ்ச அளவுக்கு நான் பயணங்களை மேற்கொண்டு உன்னை தரிசனம் செய்து அங்கெல்லாம் நான் உழவாரம் செய்ததன் புண்ணியமாக இந்த பூம்புகலூர்ல இருக்கக்கூடிய தேவதேவியே உன்னோடு நான் ஐக்கியமாகிறேன் அப்படின்னு சொல்லி நெகிழ்ந்து போய் சுவாமியோட ஜோதியில கலந்துட்டார். அதுவும் என்னைக்கு கலந்தார்னா, இப்ப நடந்துகிட்டு இருக்கிற அந்த சித்திரை மாதம், அந்த சித்திரை மாதத்துல வரக்கூடிய சதய நட்சத்திரம், அந்த சதய நட்சத்திர புண்ணிய காலத்துல இறைவனாக இருக்கக்கூடிய திரு அப்படின்னு சொல்லக்கூடிய பரமேஸ்வர பெருமானோட தன்னை உடல் பொருள் ஆவியின் எல்லாத்தையும் ஒன்று சேர ஐக்கியமாக்கி கொண்டார். அந்த விழா அவ்வளவு சீரும் சிறப்புமான முறையில் இன்னைக்கும் அவருடைய முக்கியமான சம்பந்தங்கள் கொண்ட அந்த ஊர்களில் விசேஷமா கொண்டாடப்படுது. அதுல நம்ம திருவாமூர், திருவாமூர் வந்து அவர் அவதார ஸ்தலம் அப்படின்றதால அந்த அவதார ஸ்தலத்துல மூன்று நாள் விழாவா இந்த சித்திரை சதய விழா மீண்டும் சீரும் சிறப்புமான முறை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுல தருமையாதீன குருமணிகள் கடந்த இருபத்தி ஆறாவது குருமணிகள் தான் இந்த ஆலயத்தை நிர்மா நிர்ணயம் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இங்க கோவில் தனியா கிடையாது. அது வெறும் முற்காடுகளா இருந்திருக்கு. அந்த கலர்புகாய் மரம் மட்டும் அங்க இருந்திருக்கு. சிவாலயத்துல நம்ம பசுபதீஸ்வரர் கோவில்ல பசுபதீஸ்வரருக்கு எதிரில் ஒரு திருநாவுக்கரசு திருமேனி இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம நாவுக்கரசு பெருமான் வீடு பேறு அடைஞ்ச உடனே அப்போ பிரதிஷ்டை செய்யப்பட்ட அந்த விக்கிரகம், அந்த சுவாமிக்கு தான் இத்தனை ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரைக்கும் குரு பூஜைகள் எல்லாம் நடைபெற்றிருக்கு. அதுக்கு பின்னர் தான் இருபத்தி ஆறாவது குருமணிகள் ஸ்ரீ ஸ்ரீ சண்முக தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளுடைய காலத்துல பொன்னார் ஆட்சியில இந்த அவர் கட்டளை விசாரணையா இருக்கும்போது இந்த கோவில் நிர்ணயம் பண்ணி இருபத்தஞ்சாவது குருமகாணிகளுடைய காலத்துல கும்பாபிஷேகம் செய்து அதற்கு பின்னாடி இருபத்தி ஆறாவது குருமணிகள் வந்து பட்டமேற்ற பிறகு தொடர்ச்சியா அந்த சித்திரை சதய விழாவை மூன்று நாள் குரு பூஜையாக சிறும் சிறப்புமான முறையில் அவங்க தலைமை தாங்கி செஞ்சு வச்சிருக்காங்க. அதனுடைய வழியாகவே தொடர்ச்சியாகவே தற்போது இருபத்தி ஏழாவது குருமக குருமகா சன்னிதானங்கள் நம்ம கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் அதே முறையில, அதை விடவும் இன்னும் சீரும் சிறப்புமான முறையில இந்த விழாவை தொடர்ச்சியா நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த விழாவுல கண்டிப்பா நீங்களும் பங்கு பெற்று எல்லாம் வல்ல திருநாவுக்கரசு பெருமானுடைய திருவருளை பெறணும் என்றோம். இது மட்டும் இல்லாம அவரை சமய சமணத்திலிருந்து மீண்டும் சைவத்துல வர வச்ச நம்ம திரு அதிகையில பத்து நாள் விழாக்களா இந்த நாவுக்கரச பெருமான் விழா நடக்குது. அது மட்டும் இல்லாம அவருடைய திருவடிப்பேறு அடைஞ்ச திருப்புகழூர்லையும் பத்து நாள் விழாவா இந்த விழாக்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனா நம்ம திருவாமூர்ல வசதியின்மையின் காரணமாகவும் பொருள் செலவு சரியான முறையில எடுத்துக்கிட்டு செய்ய ஆள் இல்லாத காரணத்தினாலையும் மூன்று நாட்கள் மட்டும் Guru poojai விழாவா நடந்துகிட்டு இருக்கு. அதுல முதல் நாள் விழாவாக நம்ம புகழனார் மாதினியார், அதாவது திருநாவுக்கரசனுடைய அப்பா அம்மாவை பெருமை செய்யும் விதமா அன்னைக்கு அவங்களுடைய நாளா அது போற்றி அந்த விழாவை கொண்டாடுறாங்க. அன்னைக்கு திருப்பனந்தாள் ஆதீனத்திலிருந்து திருமணத்திலிருந்து காசிவாசி சுவாமிகளும் அவர் இளவரசி சுவாமிகளும் வந்து பங்கேற்று அந்த விழாவை நடத்தி வைக்கிறாங்க. ரெண்டாவது நாள் நம்ம திருவாவடுதுறை ஆதீனத்துடைய குருமகா சன்னிதானங்கள் இருபத்தி நாலாவது குருமகா சன்னிதானங்கள் எழுந்தருளி வழிபாடாற்றி எல்லாருக்கும் ஆசி வழங்குறாங்க. மூன்றாவது நாளாக கூடிய சதய நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம தருமபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமணிகள் எழுந்தருளி வழிபாடாற்றி ஒவ்வொரு வருஷமும் எண்பது வயசு கடந்த ஒரு ஓதுவாமூர்த்திக்கு திருநாவுக்கரசு நாயனாருடைய அந்த Guru poojai திருநாள்ல திருமுறை கலாநிதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டமும் ஒரு பவுன் தங்க காயினும் பத்தாயிரம் ரூபாய் பொற்கிழியும் கொடுக்குறாங்க சுவாமி. இந்த விழாவானது தொடர்ச்சியா வருஷா வருஷம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. முடிந்த அளவுக்கு நேர்ல வர முடிந்த பக்தர்கள், அன்பர்கள், அடியார்கள் நேர்ல வந்து இந்த விழாவை கலந்துக்குங்க. முடியாதவர்கள் இந்த விழாவெல்லாம் காணொலியாக எடுத்து நாங்க நம்ம இறையருள் தேடி பக்கத்துல பதிவிடுறோம், பார்த்து பயன்பெறலாம். சிவாய நம.